மாலை இருந்தா வச்சிருந்தா கொண்டு போடுங்க.
மாலை வச்சிருக்கிறீங்களா?
சீக்கிரம் வாங்க.
நான் அப்படி வழி விட்டு இல்லைன்னா
கொஞ்சம் தான் வழி இருக்கு. வன்னிமர கருப்புசாமிக்கு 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 கருப்புசாமிக்கு வன்னிமர கருப்புசாமிக்கு வன்னிமர கருப்புசாமிக்கு வன்னிமர கருப்புசாமிக்கு வன்னிமர கருப்புசாமிக்கு.
ரோகரா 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 ரோகரா.
முதல் உத்தரவு வெள்ளோடு.
வெள்ளோடுக்காரங்க
மூன்று முறை கால் விழுந்துட்டு வாங்க.
அப்படி கோரும் கோரும் அப்படி கோரும் உங்களுக்கா
முன்னாடி நோக்குறோம்.
உங்களுக்கா வாங்க.
உன்னுடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா? இப்ப வர வேண்டிய பொருளாதாரத்துக்காக பேசணுமா, வாழ்க்கைக்கு பேசணுமா? வாழ்க்கைக்கு பேசணும். உனக்கு அமைந்த வாழ்க்கையிலேயே குழப்பமும் சிந்தனை ஏற்பட்டு பிரிந்து இருக்க அந்த வாழ்க்கையே மறுபடியும் ஒரு தூதால அமைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்துக்கிட்டு இருக்கிற, அப்படித்தானே? அதே வாழ்க்கையை அமைந்தா பரவாயில்லை என்ற எண்ணமும் சிந்தனையும் உள்ளத்துல அங்கிருந்து சம்மதத்தை வாங்கி கொடுத்து அந்த வாழ்க்கையை அமைத்து கொடுத்தா போதும்ல? தூதன்படியா
இருக்காங்க பார்க்கலாம்.
உம் அது இல்லாத அங்கேயே அவளுக்கு இதுல கட்டிக்கிறதுக்கு பிரியம் இருக்குதான்னு நானும் போய் பார்த்தேன். புரியுதா? அவளுக்கு பிரியம் உண்டு. அவள் ஒரு கோரிக்கையும் சிந்தனையும் உன்னிடம் வைப்பா. அதற்கு நீ சரி என்று ஏற்றுக்கொள்ளணும். அது உனக்கும் சம்மதப்பட்டதாக இருக்கும். புரியுதா? மறுபடி எந்த குழப்பமும் சிந்தனை இல்லாம இருவரையும் சேர்த்து வைத்து வாழ வைத்து கொடுத்தா போதும்ல. வேற என்ன கேக்குற?
அதுதான்.
கால விழுந்துவா.
உட்காருங்க.
அப்படியா? அப்படியே ஆகட்டும். நீ இருக்கும் எல்லையிலே ஒரு அம்மன் ஆலயம் ஒண்ணு இருக்குதா? இருக்கா? அதுக்கு ரோசாப்பு மாலை வாங்கி போட்டுட்டு என்னுடைய அருளால அதுக்கப்புறம் நீ தூது அனுப்பலாம். வெற்றி நாடும். இதே பெண்ணை மனப்பிடித்து வைக்கிற ஜெயித்து கொடுத்துற வெற்றிகரமா இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
எந்திரி. எந்திரி நேரம் நேரம் ஒன்று
கன்னியாகுமரி எல்லை.
மூணு.
இங்கே தொட்டு கும்பிட்டு அப்படியே கிடந்தா போதும். சரி, அப்படி கிடந்தா போதும்.
ஏதோ என்னுடைய அருள் சக்தியையும் புகழையும் நீ காண்பதற்காக எத்தனை நாள் காத்திருந்தாய்.
அப்படிங்களா?
உண்மையா? என்னுடைய விளம்பரத்தை பார்த்து கருசாமியிடம் போய் நம்ம கோரிக்கையை நிறைவேற்ற வைக்கணும், செயல்படுத்தணும் என்பது உன்னுடைய எண்ணம். இப்ப உன்னுடைய மகனுடைய உடல்நிலை பங்கமும் சிந்தனைக்கு வழிவகுக்கணும், அதை மாற்றி அமைக்க முடியுமா என்பது உன்னுடைய கேள்வி. நான் உன்னுடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா? போற வழியில என்ன போல ஒரு காவல் தெய்வம் ஒண்ணு அந்த எல்லையில பிரசி விட்டதாக இருக்கும், இருக்கா?
அப்படிங்களா?
அதே போல அந்த எல்லையில இரண்டாவது வீதி தாண்டி மூன்றாவது வீதியில மாதா கோவில் ஒண்ணு இருக்கும். இப்ப உன்னுடைய மகனுக்கு இடைவிடை காலமாக வருட கணக்குகளாக நடக்க முடியாமையே செயலிழக்காமையே ஒரு கால் செயலிழந்தது போல தன்மையும் செயலும் உண்டாயிருக்குது. அது மறுபடியும் பெரிய பாதிப்பை உண்டாக்கி மறுபடியும் இன்னொரு கால பாதிக்குமோ என்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல. மருத்துவரை போய் அணுகுனையா? நான் எப்படி இருக்கிறானோ அதே ரூபத்துல வந்து என்னை காண்பதற்கு வாடா என்று தட்டி எழுப்பிடு.
வெற்றி வேல் முருகனுக்கு, செந்தூர் நாதனுக்கு,
அரோகரா. அரோகரா.
பதினெட்டாம் மனிதனுக்கு.
அரோகரா.
சரி, அப்படியே ஆகட்டும். ஏதோ நீ இருக்கும் இடத்துல அரை பர்லாங்கு தூரத்துல ஒரு மரத்துக்கு அடியில வேலுண்டு ஒரு முனியப்பன் சொல்லி ஒரு ஆலயம் ஒண்ணு இருக்குதான்.
இது அப்புறம்லாம் பக்கத்தில் இருக்குது முனியப்பன் சாமி வச்சிருக்குங்களா? போய் பாருங்க.
புரியல.
ஆ
மரத்துக்கு அடியில முன்னாடி வேலு அருவாளம் வீட்டு இருக்கும், புரியுதா? அந்த தெய்வத்தை போய் அணுகி அவனிடம் ஒரு எலுமிச்சங்கனியை வைத்து கும்பிட்டு அந்த கனியை எடுத்துக்கிட்டு வந்து உன்னுடைய மகனை ரெண்டா அரிஞ்சு பாதியை தேய்ச்சி குளிக்க சொல்லணும், பாதியை புழுந்து சாப்பிட சொல். சரியா? இந்த மூன்று கனியில ஒரு கனியை வீட்டுல நிலவால முன்பதில கட்டிடலாம். இன்னொரு கனியை அதே போல ரெண்டா அரிஞ்சு பாதியை தேய்ச்சி குளிக்கணும், பாதியை புழுந்து விபூதியை தண்ணியில போட்டு பதினைந்து நாளைக்கு தொடர்ந்து குடிக்கணும். புரியுதா?
பாதி
அதே போல இன்னொரு கனியை மூணாவது நாள் அதே போல செய்யணும். பாதியை காலுக்கு தேய்ச்சி குளிக்கணும், பாதியை புழிஞ்சு விபூதியை போட்டு குடிக்கலாம். மற்ற நாள் விபூதியை மட்டும் தண்ணியில போட்டு என்னையே சரணாகதி அடைத்து குடிக்க சொல், மாற்றம் கிடைக்கு. அவை காலில் பரபரன்னு ஊறும் தன்மை இருக்கு, அதை முதல்ல நிறுத்தி கொடுத்துறேன். புரியுதா? மாதம் ஒரு முறை என்னை வந்து சந்திச்சுட்டு போ, மேலும் மேலும் வளர்த்து தருகிறேன். நான் சொன்னது போல வைகாசி முப்பதுக்குள்ள அவனை எழுத நடக்க வைத்து தருவேன்.
காசு ஓரளவுக்கு சரி. அவனுக்கு வேலை காட்டு காரியம் அழகு காரியம்.
அந்த பணம் இப்போதைக்கு வராது, புரியுதா?
ம்.
முப்பது நாள் கால அவகாசம் இருக்குது, அதுக்கு மேல அதை நான் வர வச்சு தந்துடுறேன்.
அப்படியே.
சென்னை மாநகர்.
ஐயா ஒரு கவர் கொடு. கொஞ்சம் திரும்பி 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 எடுக்கிறது அதில் போட்டு வச்சிருக்கு.
உம் எப்ப அவருடைய கட்டுமனைக்கு போனேன், சரியா? இப்ப தொழிலுக்காக பேசணுமா, ஒரு பிள்ளை வாழ்க்கைக்கு பேசணுமா, ஒரு கேஸை முடிச்சு தரணுமா?
பிள்ளை பிள்ளை வாழ்க்கை பற்றி பேசணும். எனக்கு வந்து உடம்பு,
புரியல.
எனக்கு உடம்பு நிலை சீராகணும்.
அப்புறம்
எந்தவித வியாதியோ புரியுதா, மாதிரிய செயலோ கிடையாது.
ம். சரி.
புரியுதா?
ஆ.
தனக்கு இரவு மயக்கம் வருவதுள்ள ஒரு உணர்வு, இரவு நேர வலி வேதனை இருக்கிறதுனால உன்னுடைய உள் பய மன பயத்தை உண்டாக்குதே தவிர இது நோய நொடியே கிடையாது.
சரி.
புரியுதா?
ஆ.
அதை நான் மாற்றி அமைத்து தந்துறேன். நீண்ட ஆயுளோடு இருப்பாய், கவலைப்பட வேண்டாம்.
சரி.
சரியா?
ம்.
இப்போ உன்னுடைய பிள்ளையின் சிந்தனையை செயலை மாத்தி அவனுடைய செயலை மாத்தி இருவரும் ஒத்துமையா போய் வாழ வைத்து கொடுத்தா போதும்ல?
ஆ, போதும்.
போதும்ல?
ம்.
அது மாசி சிவராத்திரிக்குள்ள நிகழும். புரியுதா?
சரி.
அங்க இருந்து தூது வரும், அதை நான் அமைச்சு கொடுத்துற, கலங்க வேண்டாம். அது இல்லாம உனக்கு தற்காலிகமாக ஒரு வேலையை அமைத்து தருகிறேன்.
சரி சாமி. சரி.
அதன் மூலம் உனக்கு பொருளாதாரம் தேடி வரும்.
சரி.
சரியா?
ஆ.
அதை பயனுள்ளதாக வைத்துக்கோ, மேலும் மேலும் உயர்த்தி தருகிறேன்.
சரி சாமி.
அது இல்லாத ஒரு மண் ஒன்று இருக்குது, அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுத்து அதுல உனக்கு மண்ணா வேணுமா பணமா வேணுமா?
இந்த பொருளாதாரம் தான்.
பணமா வேணும். காலில் விழுந்துட்டு வா. வேற என்ன கேட்கிற? உறுதியா அந்த மண்ண பிரச்சனையை தீர்த்து தருவேன். புரியுதா? அதுல இருந்து உனக்கு பணமாக கிடைக்கும். சரியா?
சரி சாமி.
பத்திலே பாதி லட்சமாக கிடைக்கும்.
ஆ.
வாங்கி தந்துறேன். சரி. புரியா? ம், கேட்போம். இதுல ஒரு பழத்தை கொண்டு போய் உன் கூட நீ எப்பொழுதும் வைத்துக்கோ.
சரி.
நீ வெளியில தொழிலுக்கு போகும்பொழுது இந்த கனியை கொண்டுகிட்டு போ. நீ நினைத்த காரியம் நடக்கு, ஜெயித்து தருவேன், பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுப்பேன். சரியா?
ஆ.
இந்த பழத்தோடு கனியோடு கனி சேர்த்து சாப்பாடு செய்து நீங்க எல்லோரும் சாப்பிடலாம். புரியுதா?
ஆ.
என்னுடைய வீதி பூசிக்கொள்ளலாம். மனதை மாற்றி தருகிறேன். அங்கிருந்து தூது அனுப்பி ஒத்துமையை சேர்த்து வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரி.
அப்படி யாரு சொல்றது? அப்படியா? ஒரு பிள்ளையை ஒரு பொருளுக்காக கேட்க வந்த மக
உட்காருங்க.
ம்.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
அப்படியா?
இன்னும் முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஏதோ அவருடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா?
சரி.
இப்ப ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கைக்கு பேசல, ஒரு பொருள் கைவிட்டு தொலைந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல.
ம். ம்.
ஆனா அது கிடைக்காது என்று இருந்தாலும் கருத்தாமி உன் அருளால அது கிடைக்கணும் என்பது உன் ஆசையாக இருக்குது.
ஆமாங்க.
கால ஒன்றுவா
முன்னாடி நல்லா தள்ளி உட்காருங்க.
உனக்கு தொலைந்து போன அந்த பொருளாதாரம் கிடைப்பதில்ல, புரியுதா?
சரி.
அந்த நகை கிடைப்பது காலமும் சிந்தனையும் கடந்து போனது. அது வெளியிலே போனதால அது கிடைப்பது அரிது,
சரி.
புரியுதா?
ம்.
ஆனா கண்டிப்பா வேணும் என்பது உன்னுடைய ஆசையாக இருக்கிறது.
ஆமாங்க.
அதுக்கு வந்து நீ பௌர்ணமி என்னைக்கு பாரு, அப்பொழுது நான் அந்த நகைக்கு பேசுறேன், சரியா?
சரிங்க. சரி.
அடங்கிய தீர்க்கமான முடிவை உனக்கு தருகிறேன்.
சரி.
இப்ப பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு எந்த குழப்பமும் சிந்தனை இல்லாம வாழ வைத்து அவளுடைய உடல்நிலை பங்கத்திரை இல்லாம தீர்த்து அமோகமா வாழ வச்சு கொடுத்தா போதும்ல.
சரி.
வேற என்ன கேட்கிற?
சின்ன பொண்ணு கனவுல வந்து கூட படிச்ச பொண்ணு ஒன்று இப்போ இறந்துருச்சுங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடி. அது அடிக்கடி கனவுல வரும் போல இருக்குது.
ஆமா,
ஆனால் அவள் சொல்கிறதில்ல எங்கள்கிட்ட.
பேசுறது இல்ல, அப்படித்தானே?
சரி. அந்த பொண்ணு கனவுல வருது, அழுகுது அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறா.
அதத்த பேசுறது இல்ல, சொல்வது இல்ல.
சரி. ஆமாம்.
ஆனா கனவுலையும் சிந்தனையிலையும் வருவது எதனால? அவரை நினைத்து கும்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பமும் சிந்தனையும் உள்ளத்துல, அப்படித்தானே?
ம்.
அவளை நினைத்து கன்னியாக உருவாக்கி திருஷ்டியாக்கி
சரி.
நீ வீட்டிலே தீபம் தூவம் காட்டும் பொழுது அவளே நினைத்து கும்பிடலாம், புரியுதா?
சரி.
சாமி ஓட்டம் முன்னாடி ஒரு ஆணி அரைந்து மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அந்த ஆணியிலே மல்லிகைப்பூ வைத்து கும்பிடலாம்.
சரி.
அமோகமா இருக்கும். அவளை பேத வைத்து தருகிறேன், உனக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி தருகிறேன், சரியா?
சரி.
மன குழப்பமும் சந்தனங்களும் தீராத தீர்த்து உன்னை இருக்கும் இடத்துல அற்புதமா வாழ வச்சு கொடுத்துறேன். அது இருந்தா போதும்ல.
சரி. சரி.
பெரிய பொண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் நல்ல புத்தி கொடுத்து.
அதை நானே சொல்லிட்டேன்.
சரி.
அவன் மாநிலம் சிந்தனையை மாற்றி அமைத்து தருகிறேன், தில வைத்து கொடுத்துறேன். சரியா? பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். அப்பொழுது அந்த நகைக்கு நான் பேசுறேன்.
சரி.
இதுல ஒரு வெளியை கொண்டு போய் வீட்டில் லவ்வால முன்பதியில கட்டிடு. ஒரு பழத்தை பூஜை அறையில் வைத்து என்னை நினைத்து கும்பிடு. அமோகமா இருக்கு. அந்த நகைக்கு யார முடிவு தூதை நான் தேடி பார்க்கிறேன், அமைத்து தருகிறேன். அதே இல்லை, இது அவருடைய கட்டுப்படைக்கு போனேன். சரியா?
சரிங்க சாமி.
சரி. இப்போ உலகத்தை பேசலாமா? உனக்கு புரியும்படி சொன்னா போதுமா?
புரியுது சொல்லுங்க சாமி.
விட்டு போன தொழிலை அமைத்து தரணும், அதுக்கு வழிவகுத்து தரணும், அதுக்கு பொருளாதாரத்தை தேடி கொடுக்கணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதுக்காக ஒரு பொருளாதாரத்தை நீ ஒருவரிடம் நாடி இருக்கிற, அதை கிடைக்கும்படி அமைத்து தந்துடுறேன். சரியா?
சரிங்க சாமி.
அது ஒரே வாரத்தில் அவனிடமிருந்து தூது வரு. அதை நீ கெட்டியாக பிடித்து பயணம் செய்யலாம். அவனிடமிருந்து ஒரு பொருளாதாரம் வாங்கி தந்துடுறேன், அது பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
சரியா?
சரி.
இப்ப இந்த தொழிலை மறுபடி புதுப்பித்து அமைத்து சொந்தமா எடுத்து நடத்துவதற்கு வைகாசிக்கு மேல அமையும். அது வரல அவனுக்கு தற்காலிகமான ஒரு வேலையை அமைத்து தரணும்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
அதே போல அமைத்து கொடுத்துருக்கிறேன். அதை இன்னும் மேலாக்கி சிறப்பாக்கி தந்துடுறேன். பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்குறேன்.
சரிங்க சாமி.
சரியா? அவன் மனைவி பயணத்துக்கு சென்றிருக்கிற, அதை வெற்றிகரமா முடித்துட்டு வரட்டும்.
ம். சரி.
அவனையும் உன் பேச்சை கேட்டு நடக்கும்படி அமைத்து தருத்தர.
சரி சாமி.
சரியா?
சரி.
திருத்தி கொடுக்கிற, கலங்கவே வேண்டாம்.
ரெண்டு அவமானம் வந்திருக்கு. ஒரு வண்டியில போகையில ஒரு விபத்து மாதிரி ஒன்று வந்திருக்கு. இதெல்லாம் எதனால வருது, ஏன் வருதுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பு- புரியாத புதிராவே இருக்கு. என்னைக்குதான் சாமி இதுக்கு ஒரு வெளிச்சமே கிடைக்கும்?
நீ இருக்கும் இடத்துல ஒரு பெண்ணொருத்தி உனக்கு எதிரியாக இருக்கிறா.
சரி.
அவளை வீழ்த்தி நான் அந்த இடத்துல உன்னை வாழ வைப்பேன்.
சரி.
சரியா?
சரி.
கலங்கவே வேண்டாம். இனிமேல எந்த செயலும் சிந்தனை இல்லாம உயர்த்தி அவனுக்கு துணையாக இருப்பேன்.
ம். ம்.
கலங்கம் இல்லாம வாழ வைப்பேன். சரியா?
இப்படியே அடுத்தவங்களுக்காக எத்தனை நாளைக்கு தான் சாமி நான் பயந்து பயந்தே.
வாழ்றதா இருக்கு. நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன். அடுத்தவங்களுக்காக நான் இப்படி பயந்துக்கிட்டே இருக்கணுமா? ஒரு காசு கூட என்னால வீட்டுல வச்சிருக்க முடியல. கடங்காரையெல்லாம் ஏச்சி ஏச்சி விட்டுட்டே இருந்தா நான் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்கிறது? நானு என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, எனக்கு வன்னி மரத்து கருப்பண்ணசாமி என் வீட்டுல குடியிருக்கணும், எனக்கு துணையா இருக்கணும், எனக்கு பக்கபலமா இருக்கணும். உங்களை விட்டாலே எனக்கு யாருமே கிடையாது.
உன்னுடைய கண்ணீருக்கும் கவலைக்கு நானே தீர்வாக இருப்பேன். சரியா?
சரிங்க
எப்பொழுதும் உன் கூட இருப்பேன். உனக்கு இருக்கும் பொருளாதார பிரச்சனையை நான் தீர்த்து தருவேன். சரியா?
சரிங்க சாமி.
இதுல இருந்து தை அமாவாசைக்குள்ள உனக்கு ஒரு பொருளாதாரம் தேடி வரும், வெற்றி கிடைக்கும்.
ம்.
இந்த கனியை கொண்டு போய் வெற்றி கனியா வைத்து என்னை நினைத்து பூஜிக்கணும்.
சரிங்க சாமி. எனக்கு இருக்கிற பிரச்சனை வந்து ஒரு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமா சரி பண்ணி கொடுக்க வழிகாட்டுங்க.
வழி வகுத்து தரேன், கவலையே பட வேண்டாம். சரியா?
ஏன்னா எல்லாருக்கிட்டையும் பதில் சொல்லிட்டு இருக்கிறது, அதனால எனக்கு எங்க வீட்டுக்காருக்கும் ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. ரொம்ப அதனாலேயே எங்களுக்கு ஒரு நிம்மதியே இல்லாம போயிருதுங்க. உன்னாலதான் இப்படி வானதே அப்படிங்கிற அளவுக்கு என்னைய வெறுப்பா பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்படி ஒருபோதும் சிந்தனை இல்லாம உயர்த்தி என்னுடைய திகழையும் சிந்தனையை உருவாக்கி மாற்றத்தை ஏற்படுத்தி அவனே தேடி என்னைய பார்க்க வர வைப்பேன், ஜெயித்து கொடுப்பேன்.
அவருக்கும் உங்க மேல ரொம்ப
சரியா? இந்த கனியை கொண்டு போய் இதோடு நான் ஒரு பழம் சேர்த்து எல்லோரும் சாப்பாடு செய்து சாப்பிடலாம்.
சரி
அவனையும் மாற்றி தந்துடுறேன். என் விபூதியை பூஜிக்கிட்டு அந்த பொருளாதாரத்துக்கு நீ முயற்சி செய், உனக்கு அது அமையும்.
சரிங்க சாமி.
நீ இருக்கும் இடத்திலே ஒரு விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்கிறது.
கண்டிப்பா இருக்குதுங்க சாமி.
அந்த ஆலயத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை தொடர்ந்து நீர் ஊற்றி நெய் தீபம் இரண்டு தீபம் வலதுபுறமும் இடதுபுறமும் ஏற்றிக்கிட்டே வா.
உள் உள்ள தண்ணி ஊத்த பொம்பளைங்க அனுமதி இல்லை சாமி.
சரியா?
அந்த யோக விநாயகருக்கு உள்ள போகக்கூடாதுங்கிறாங்க. ஆனா அந்த சாமிக்கு நான் சங்கடகர சதுர்த்தி அப்ப என்னால முடிஞ்சது நான் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன்.
அப்பொழுது அபிஷேகம் ஆவதற்கு முன்னாடி உன் கையால பால் வாங்கி கொடுத்துரு.
சரிங்க சாமி.
அந்த அன்னைக்கு நெய் தீபம் ஏற்று, நான் மாற்றம் உண்டாகும், பொருளாதாரம் உயரும், ஜெயித்து தருவேன்.
சரி சரிங்க சாமி.
இதே இல்லை.
அவ்வளோதான்.
விழுந்து கும்பிடுங்கக்கா, விழுந்து கும்பிட்டு உட்காருங்க. உட்காருங்க. முன்னாடி தள்ளி உட்காருங்க. முன்னாடி நல்லா தள்ளி உட்காருங்கக்கா.
ஏதோ அவருடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா?
சரிங்க சார்.
தனக்கு ஒரு குழப்பமும் உடல்நிலை பங்கமும் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்குதுன்ற கவலை ஏக்கமும் உள்ளத்துல.
ஆமாங்க சார்.
உண்மையா?
ஆமாங்க சார்.
அதே போல நமக்கு ஏதாவது ஒரு பொருளாதாரம் வந்து அதற்கான விரைய செலவும் தேடி கொண்டாடியே வந்துருதே என்ற ஒரு குழப்பமும் சிந்தனை உள்ளத்துல.
ஆமாங்க.
அதே போல உன்னுடைய மகனுக்கு ஒரு நிரந்தரமான பணியை அமைத்து தரணும், அவன் போன இடத்திலே நிரந்தரமா வேலையை அமைத்து தந்துடணும் என்பது உன்னுடைய ஆசையும் கேள்வி.
சரி. ஆமாங்க சார்.
உன்னுடைய குழப்பத்துக்கும் சிந்தனைக்கு உடல்நிலை பங்கத்துக்கு ஒரு மனவரே காரணம், புரியுதா?
சரி.
அதை நான் ஒதுக்கி இனிமேல எந்த சிந்தனையும் பாதிப்பும் உனக்கு ஏற்படாம ஒதுக்கி தந்துறேன்.
சரி.
என்னுடைய கனியை கொண்டு போய் உன் வீட்டில் லவ் முன்பதியில கட்டிடணும்.
சரி.
இனிமேல உடல்நிலை பங்கமோ குழப்பம் இல்லாம மாத்தி அமைத்தரேன்.
சரி.
இருக்கும் இடத்துல எந்த குழப்பமும் சிந்தனை இல்லாம அதே இடத்துல உடைய நிரந்தரமா இருக்க வைத்தா போதும்ல, கலங்கவே வேண்டாம், அமைத்து கொடுத்துறேன்.
போதுங்க சார். சரி. சரி.
வேற என்ன கேட்கிற?
தம்பிக்கு க கனவு கெட்ட கெட்ட கனவுலாம் வருதுங்க சாமி. ம். கண் கூட சொல்லு சாமி.
எந்த வந்து வரக்கூடாது. கழிவுகளை சண்டை எத்தனை வந்தால் கணவன் வரும்.
அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க திருமங்கலத்தில். லீவுக்கு இங்கே வந்திருக்காங்க சாமி.
இவன் இங்க வந்தாலே அந்த குழப்பமும் சிந்தனையும் உண்டாகும், புரியுதா?
சரி. சரிங்க சார்.
அந்த குழப்பத்துக்கு சிந்தனைக்கு ஒரு மனவேத காரணம் நான் சொல்லிட்டேன், அதை நான் ஒதுக்கி கொடுத்துறேன்.
சரி. சரி.
இனிமேல அவனுக்கு அந்த பாதிப்பும் சிந்தனையும் இல்லாம நான் தில வைத்து தந்துடுறேன், கவலையே பட வேண்டாம், சரியா?
சரி. சரி. சரிங்க.
இவன் அங்கே சந்தேகத்தை போவாருக்கு முன்னாடி என்னை வந்து பார்த்துட்டு போச்சொல், புரியுதா?
சரி. சரி. சரிங்க.
இங்க இருந்து நீ ஊருக்கு போறதுக்கு முன்னாடி என்னைய வந்து பார்த்துட்டு போக சொல்லு.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்பொழுது நான் ஒரு பொருளை கொடுத்து அனுப்புறேன், அதை கூட வைத்துக்கிற சொல்.
சரிங்க. சரி.
அமோகமா இருக்கு.
சரி.
இனிமேல் அந்த குழப்பமும் சிந்தனை வராது.
சரி.
இவனுக்கு வளைவு தந்தாலோ உத்தியோகம் அமையி அமைத்து கொடுத்துறேன்.
ம். சரி.
அதுல இருந்து மேலும் மேலும் திற வச்சு கொடுத்துறேன், கவலையே பட வேண்டாம்.
சரி.
அது இருந்தா போதும்ல,
போதுங்க சாமி. இன்னும் நல்லா இருந்தால் அதே போதும்.
அமோகமா இருக்கு, கலங்கவே வேண்டாம், சரியா?
சரிங்க. சரிங்க சார்.
உன்னுடைய வகையில முன்னோர் காலத்துல இருந்து தாதா பார்த்தாலோ குறி பார்த்தாலோ ஒரு பெண் தெய்வம் ஒன்று வருது, அதை எடுத்து கும்பிடணும்னு சொல்லியிருப்பேன்.
சரி. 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 சரிங்க.
சொன்னானா?
ஆமாங்க சாமி. கண்டிப்பாக.
ஆனா அதை எப்படி கும்பிடுவது என்ன என்று தெரியாம, தெற்கு தெரியாம வடக்கு தெரியாம அதை பத்தி நீங்களும் சிந்திக்காமையே காலங்கள் கடந்து போய்கிட்டு இருக்குது.
ஆமாங்க.
அதை என்னை வந்து நீ தனியா சந்திக்கையில பார்க்கலாம்.
சரிங்க.
அப்போது நான் சொல்றேன், அதை நீ கும்பிட்டுட்டாலே போது, உன் குடும்பம் தலைந்து வரும், மேலோங்கி வரும், கவலையே படாத.
சரி. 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 சரி.
உன்னுடைய கணவனுக்கு எந்த சிந்தனை வராது.
சரி.
பொருளாதாரத்தை உயர்த்தி மாற்றத்தை ஏற்படுத்தி தந்துறேன், திற வச்சு கொடுத்துறேன்.
சரி. சரி.
சரியா?
சரி.
அதனால ஒரு கண்ணை ஒருத்தி இடையில இருந்து நமக்கு பங்கத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறா, அவளை ஒதுக்கி தந்துறேன், உன்னை அற்புதமா வாழ வச்சு கொடுத்துறேன்.
ஆ. சரி.
இந்த கனியில ஒரு வெளியை கொண்டு போய் வீட்டுல லவ்வால முன்பதியில கட்டிடலாம்.
சரி.
இன்னொரு வளத்தை ரெண்டா அரிஞ்சு புழிஞ்சு நீங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
சரி.
என் விவிதியை என்னிடம் கொடுத்து அனுப்பு, நான் கூட இருப்பேன்.
சரி.
இப்ப என்னை வெளியில அனுப்பும் பொழுது என்னை வந்து பார்த்துட்டு போக சொல், நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. சரி.
இனிமேல் அந்த மாற்றம் இருக்காது. சரியா?
சரிங்க.
அமோகமா இருக்கும். இந்த கனியை உன் கூட வைத்துக்கோ. சரியா? அப்படியா? ம். ஏமா ஒரு கவலை ஒரு எந்திரம் ஒன்று வீட்டுல கட்டியது ஒண்ணு இருக்குதா?
என்
எந்திரா எந்திரா தாய்
தாயத்து ஒண்ணு,
இருக்குதுங்க.
அதை எடுத்து கொண்டு போய் ஓடுற கங்கையில விட்டுறணும்.
சரிங்க.
சரியா?
சரி.
விட்டுட்டு என்னை வந்து பார், அமைத்து கொடுத்துறேன்.
சரிங்க. அது தனியாக வச்சுக்கோங்க.
திருமணத்துக்காக கேட்க வந்த மக இதே எல்லை.
திருமணத்துக்காக கேட்க வந்தது யாரு?
அதை எடுத்து கொண்டு போய்
முன்னாடி விழுந்து கும்பிட்டு உட்காருங்க.
<laughs>
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
நான் நிமித்து கொள்ள முடியும்.
புரியா? ஏதோ திருமணத்துக்காக யாருக்கு? மகனுக்காக பேசணுமா மகளுக்கு பேசணுமா?
மகளுக்கு சாமி ஒரு பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்குங்க. அப்போ நல்லா இருக்கு, பண்ணலாமான்னு நான் சொன்னாங்க.
அவளிடம் கேட்டியா?
சரி கேட்டேன்.
கெரியர் ஓடுதா?
என்ன சொன்னா?
அது பிடிச்சிருக்குது பண்ணிக்கிறேன்.
ஆமா, அவ அவரே ஏற்படுத்திய வரான்.
சரிங்க.
அப்படித்தானே? கால விழுந்துவா. நம்மளுடைய ஏத பொருளாதாரத்துக்கு நம்ம எதிர்பார்த்த வரனாக அது இருக்கும்.
சரி.
அந்த வரன் அற்புதமாக இருக்கும், கவலையே பட வேண்டாம்.
சரி.
அதையே முன் நின்று மாதி அமைத்து திலக வைத்து அதே வரனை முடிச்சு தந்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன்.
சரி.
அது இருந்தா போதும்ல, உறுதியாக அமையும்.
நல்லது சாமி. சரி, நல்லது சாமி.
இந்த கனியை வைத்துக் கொண்டு உன்னுடைய சம்மதத்தை சொல்.
சரி. சரி.
உனக்கு அதிலிருந்து பதினைந்து நாள் அங்கிருந்து தூது வரும், வெற்றிகரமா நடக்கு.
சரி. சரி.
அதுக்கு மேல என்னை வந்து பார், நானே நடத்தி கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துறேன், கலங்க வேண்டாம்.
சரி. சரி. கேட்டு போனதே வந்துட்டாங்க.
அற்புதமாக இருக்கும், கலங்க வேண்டாம்.
அங்கேயே பண்ணி வச்சிடலாங்களா?
உறுதியா அமைத்து கொடுத்துறேன், அதையே நடத்தலாம்.
சரி, நல்லது. சரிங்க.